கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதியன்று நமது வின் தொலைக்காட்சியில் சென்னை புதுப்பேட்டை கொய்யாத்தோப்பு பகுதியில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பை சுற்றி தேங்கியிருந்த குப்பைகளை பற்றி செய்திகளை வெளியிட்டு இருந்தோம். அதைத் தொடர்ந்து திடீரென்று நுழைந்த சேப்பாக்கம்-திருவல்லிக்கேணி தொகுதி சட்டமன்ற திமுக உறுப்பினர் திரு ஜே அன்பழகன் அந்த குப்பைகளை அகற்றும் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தார். அதன்படி நேற்று ஆட்களை கூட்டி வந்து சிறிதளவு
இந்த பகுதி சேப்பாக்கத்துக்கு உட்பட்டிருக்கிற அந்த கொய்யாத்தோப்பு பகுதியில் ஒவ்வொரு வருடமாக இந்த பிரச்சனை தலைதூக்கி இருக்கிறது. இதற்கு நீங்கள் வின் டிவி பல முயற்சிகள் எடுத்து பல தொலைக்காட்சி உங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக பல பிரமுகர்களை சந்தித்து இது எப்படியாவது தீர்த்து வைக்கப்பட என்ற நோக்கத்திலே நல்ல எண்ணத்தில் நீங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அது அடிப்படை என்னையும் வந்து நீங்கள் சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டீர்கள். நானும் இது சம்பந்தமாக பல அதிகாரிகளுக்கு எழுதியிருக்கிற கடிதங்கள், அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்ன வாக்குறுதி அத்தனையும் உங்களுக்கு சொன்னேன். பிறகு இது ஒன்றாம் தேதி அன்றைக்கு நான் வந்து இந்த பகுதியெல்லாம் பார்வையிட்டு ஒரு வார காலம் கடைசியாக இறுதி கட்டமாக இந்த அரசுக்கும் மாநகராட்சிக்கும் தந்தேன். மாற்றாக மா மாநகராட்சியை சேர்ந்தவர்கள் நாங்களே குப்பையை வாருகிறோம் என்று ஒரு நாள் வந்து வாரினார்கள் என்று செய்தி சொன்னார்கள். எங்களை பொறுத்தவரையிலே குப்பைகளை வார வேண்டும் என்பதுதான் நோக்கமே தவிர இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து அதிமுகவோடு போட்டி போடுவதோ ஆட்சியோடு போட்டி போடுவதோ அதல்ல எங்களுடைய நோக்கம். இந்த பகுதி மக்கள் சுகாதாரமாக இருக்கணும், குப்பை இல்லாமல் இருக்கணும் என்பதற்காகத்தான் நான் அந்த பணியை ஒரு வாரம் நேரம் தந்தேன். அவர்கள் அதை நேரத்தையும் எடுத்துக்கொள்ளாமல் பத்து நாட்கள் ஆகிவிட்டது. ஆகவே என்னுடைய நான் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வந்து இந்த பணியை துவக்கி இருக்கிறேன். தொடர்ந்து பத்து நாட்களில் இந்த பணி தீர்த்து வைக்கப்படும். இடையில ஒரு வேளை ஆளுங்கட்சி மாநகராட்சி நான் செய்துவிட்டேன் என்ற காரணத்தை நாளைக்கு வந்து இல்லை இல்லை நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொன்னால் அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர்களே செய்து அந்த பணியை பூர்த்தி செய்து கொண்டால் இன்னும் சந்தோஷம் எங்களுக்கு. அவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால் மீண்டும் வந்து நான் இந்த பணியை செய்து தருவேன்.
அன்பழகனின் ஆட்கள் சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே அப்பகுதி அதிமுக கவுன்சிலரான திரு அலிகான் பஷீர் காவல்துறையுடன் வந்து சுத்தம் செய்யும் பணியை நிறுத்தினார். இதனால் அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வருஷமாகுது குப்பை வாரல, அப்படியே நாத்தடிச்சு புழு பூத்திருக்குது. நான் காவல் தண்ணிலாம் வெளியே வருது. அவங்க வார மாட்டாங்க, நீங்க இருந்து எங்களை கிளீன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவர்தான் சொல்லுவேன். வந்தா விருந்தாளிங்க வந்தாங்க.
என்ன கதைன்னு சார், எங்களுக்கு குப்பை எடுக்கிறதே இல்லையா சார்? இதை எடுக்கிறோம், நாளைக்கு எடுக்கிறோம், இன்னைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஒருத்தரை கூட வந்து குப்பை எடுக்கிறது இல்ல, நாத்து அடிக்குது. கிச்சன் ரூம்ல கூட சாப்பாடு செய்ய முடியல. எடுக்கல சார், போலீஸ் எடுக்கல, நாங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆமா.
நாங்க பல தலைவர் வந்து நாங்க சமாதானம் சொல்லி நாங்க குப்பை எடுக்கிறோம். போலீஸ் வந்து போலீஸ் வந்து நடுவில் வந்து கெடுக்கிறாங்க, வந்து நடுவில் கெடுக்கிறாங்க. ஆளுங்கட்சிக்கு ஆளுங்கட்சி வந்து சப்போர்ட் பேசுறாங்க. நாங்க கவுன்சிலுக்கு எத்தனை வருஷமா ஏழாம் தேதி டைம் கொடுத்து அவங்க செய்யல. அதனால திமுக கட்சியா நாங்க செய்யறோம்.
பிறகு அலிகான் பஷீர் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் மூலம் சுத்தம் செய்யும் பணியை மேற்கொண்டு வருகிறார்.
சாதாரணமா இந்த மூர்த்தி வந்து ஒரு செலிபிரிட்டி ஃபேஷன் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில.
இருப்பினும் அப்பகுதியில் உள்ள குப்பைகள் முழுவதையும் அகற்றுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சட்டமன்ற இந்த தொகுதியுடைய சேப்பாக்கம்-திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் வந்து காலையில வந்து ஏற்கனவே ஏழு நாள் டைம் கொடுத்ததுனால அது ஏழு நாள் வந்து அவங்க வந்து கார்பரேஷன் வந்து எடுக்கல. அது இந்த மூணு நாள் வந்து நாள் தள்ளினால இன்னைக்கு வந்து அவருடைய சொந்தனுடைய நிதியில அவருடைய பணத்துல இன்னைக்கு வந்து ஹவுஸ் கீப்பிங் ஆளுங்களை வச்சு அவருடைய ஆட்களை வச்சு எடுத்துனுக்கிறாரு. இதை வந்து அவங்க வந்து அப்ஜெக்ஷன் பண்றாங்க, எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. நாங்க வந்து கார்பரேஷன்காரங்க வந்து எடுத்தாங்கன்னா நாங்க ஒபே பண்றோம், நாங்க எடு- நாங்க கிளம்பி போறோம். ஆனா எங்களுக்கு வந்து ஒரு நாள் கூத்து இல்ல, அன்னாடம் கிளியர் பண்ணி எங்களுக்கு ஆறு பிளாக் இருக்குது, ஆறு பிளாக்கையும் கிளியர் பண்ணி தரேன்னு எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் பண்ணலன்னா நாங்க பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். நாங்க இங்கதான் நிப்போம். நாங்க எங்களுக்கு வந்து ஆறு பிளாக்லயும் கிளியர் பண்ணி தரேன்னு எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து இந்த பொக்கலையுமே போகாது, இதை எடுத்து வந்துக்கிறாங்க, இதுல தெரியாது உங்களுக்கு ஆ? எப்படி போக முடியும்? எங்களுக்கு வந்து நாங்க வந்து அரசியல் பண்ண விரும்பல, எங்களுக்கு மக்கள் குறை தீர்க்கணும், அவ்வளவுதான்.
பொது.